Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வெறும் ஒரு நிமிடம் புன்சிரிப்பு கையிலே கொடுத்த மனுவை வாங்கி கொண்டு எடப்பாடி பழனிசாமியும் அவரோடு சேர்ந்து போன மூன்று பேருக்கும் ஒரு கும்பிடை போட்டுவிட்டு திரு Modi அவர்கள் கடந்து போனது என்பது எடப்பாடி தரப்பினரை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது.
ம்.
அதை திசை திருப்புவதற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சந்திக்க நேரம் கேட்டு கடிதம் கொடுத்தும் அவருக்கு நேரம் ஒதுக்கவில்லை என்ற அந்த காரணத்தை வைத்து அல்ப சந்தோஷம் அடைகிறார்கள் எடப்பாடி தரப்பினர்.
பாஜக கூட்டணியிலிருந்து விலகலாம் அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாக போக வாய்ப்பு இருக்குன்னு பல்வேறு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. கூட்டணியிலிருந்து விலகிற முடிவுக்கு வந்தார் போல இருக்கே சார் ஓபிஎஸ்.
பாரதிய ஜனதாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்து விட்டார் இதுவரை என்று நான் பார்க்கவில்லை.
ஓகே
ஆனால் அவர் எடுத்தால் நான் வியப்படைய மாட்டேன்.
ஓகே
ஆனால் உடனடியாக எடுக்க மாட்டார்.
பண்ருட்டியார் சொல்வது உண்மையா சார்? Vijay க்கும் திமுகவுக்கும் களத்துல போட்டி இருக்கா சார்?
திமுகவும் Vijay யும் பல தொகுதிகளில் களத்தில் கடுமையான போட்டி என்கிற நிலையை சந்திக்கும். அதிமுக மூன்றாவது இடத்திற்கு முப்பது நாற்பது தொகுதிகளில் தள்ளப்படும் என்பதுதான் இன்றைய நிலை.
அதற்கு அதற்கு Vijay காரணமா இருப்பாருன்னு நீங்க சொல்ல வரீங்க.
நிச்சயமாக Vijay காரணமாக இருப்பார். ஓரிரு முன்னாள் அமைச்சர்கள் கட்சி விட்டு விலகலாம் என்ற பேச்சும் இருக்கிறது.
அதிமுகவுல இருந்தா அன்வர் ராஜா போன மாதிரி ஒரு ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் போறதுக்கு மைண்ட் செட்ல இருக்காங்களா?
ஆமா, அப்படி அல்லது திரு எடப்பாடி பழனிசாமி பதிலாக வேறு ஒருவரை மேலே கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் நடைபெறலாம் என்று நான் பார்க்கிறேன்.
Vijay என்ன சார் பண்ண வாய்ப்பு இருக்கு? யாருக்கு வந்து ஒரு கேம் ஸ்பாயிலராக இருப்ப இருக்க Vijay வாய்ப்பு இருக்கு?
நான் அவரை ஸ்பாயிலராக பார்க்கவில்லை.
கேம் சேஞ்சரா Vijay?
He will be also a force to reckon with இந்த களத்துல.
Vijay அரசியல் யாருக்கு சார் மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமாக வெவ்வேறு கட்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக, ஒன்றுபட்ட பாமக, ஒன்றுபட்ட பாஜக, ஒன்றுபட்ட தேமுதிக, அதாவது அண்ணாமலை உள்ளடக்கிய பிரச்சாரம் இதெல்லாம் இல்லாவிட்டால் Vijay யால் சேதாரத்தை முதலில் சந்திக்க போவது அதிமுக.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு துக்ளக் ரமேஷ் அவர்கள் வந்துள்ளார். வணக்கம் ரமேஷ் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நலம்.
இந்திய பிரதமர் தமிழ்நாடு பயணம் ஒரு ரெண்டு நாள் வந்துட்டு போயிருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நகர்வெல்லாம் எதுவும் நடக்கல. சில முக்கியமான சந்திப்புகள்லாம் நடந்திருக்கு. தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பிரதமர் ஏர்போர்ட்ல பார்த்திருக்காரு. அதே போல ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து நேரம் கொடுக்கவே இல்லை. கடைசியில ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருந்தார். ஏர்போர்ட்ல வந்து பார்ப்பதற்கும் வழி அனுப்புவதற்கும் நேரம் கிடைத்தால் மகாபாகியம்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாரு. ஓபிஎஸ் அவர்களுக்கு நேரம் மறுக்கப்பட்டிருக்கு. இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
பாரத பிரதமரின் தமிழக வருகை என்பது வரலாற்று தொன்மைமிக்க கங்கை கொண்ட சோழபுரத்திலே அவர் பங்கேற்ற நிகழ்ச்சி மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது.
தமிழக வரலாற்றில் ஒரு தொன்மை இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். அதுபோல மாமன்னன் ராஜேந்திர சோழன் இவனுடைய வரலாற்றை பிரதமர் நினைவு கூர்ந்திருக்கிறார். சிலை எழுப்பப்படும் என்று கூறியிருக்கிறார்.
பிரம்மாண்ட சிலை.
மிக பிரம்மாண்டமான சிலை ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் எழுப்பப்படும் என்று பிரதமர் கூறியிருக்கிற அறிவிப்பு பாராட்டத்தக்கது மட்டுமல்ல, அவருடைய அரசியல் எதிரிகளையே வாயடைக்க வைத்திருக்கிறது. பிரதமருடைய இந்த அறிவிப்பு திகைக்க வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய Modi எதிர்ப்பாளர்கள் என்று சொல்லக்கூடாது, துவேஷிப்பவர்கள், கண்மூடித்தனமாக துவேஷிப்பவர்கள் திகைத்து போகிற அளவுக்கு பாரத பிரதமரின் அறிவிப்பு என்பது வெளிவந்திருக்கிறது. அரசியல் ரீதியாக அவர் உரையாற்றவில்லை, சரித்திரபூர்வமாக உரையாற்றி இருக்கிறார். அரசியல் ரீதியாக சந்திப்பு என்று எந்த சந்திப்பையும் அவர் நிகழ்த்தவில்லை.
ஆமா.
பாரத பிரதமரோடு திருச்சியிலே அவர் தங்குகிற நேரத்தில் அரசியல் ரீதியாக உரையாடலாம் என்று எதிர்பார்த்திருந்த திரு எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றத்துக்கு ஆளாகி இருக்கிறார் என்று நான் கேள்விப்படுகிறேன்.
ஓ.
வெறும் ஒரு நிமிடம் புன்சிரிப்பு, கையிலே கொடுத்த மனுவை வாங்கி கொண்டு எடப்பாடி பழனிசாமியும் அவரோடு சேர்ந்து போன மூன்று பேருக்கும் ஒரு கும்பிடை போட்டுவிட்டு திரு Modi அவர்கள் கடந்து போனது என்பது எடப்பாடி தரப்பினரை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது.
ம். ம். ம்.
அதை திசை திருப்புவதற்கு பாரத பிரதமர் Modi அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சந்திக்க நேரம் கேட்டு கடிதம் கொடுத்தும் அவருக்கு நேரம் ஒதுக்கவில்லை என்ற அந்த காரணத்தை வைத்து அல்ப சந்தோஷம் அடைகிறார்கள் எடப்பாடி தரப்பினர்.
ம்.
திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பிரதமர் சந்திக்க மறுத்தது நேர நெருக்கடியால் இருக்கலாம் அல்லது அரசியல் நெருக்கடியாக இருக்கலாம் என்று சிலர் விமர்சிக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை பாரத பிரதமர் சந்திக்காதது திரு ஓ பி எஸ் தரப்பினருக்கு நிச்சயமாக ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருக்கிறதை நான் நன்றாக அறிவேன்.
ஓகே.
ஏனென்று சொன்னால், ஏற்கனவே மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு Amit Shah அவர்கள் வருகை தந்த போதும், தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த போதும், அவருடைய கடைசி வருகையின் போதும் திரு ஓ பி எஸ் தரப்பினரை அவர் சந்திக்கவில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அவமதிக்கிற வகையிலே பாரதிய ஜனதா நடந்து கொண்டதாக ஓ பி எஸ் தரப்பினர் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள்.
ஓகே. ஓகே.
ஆகவே பாரதிய ஜனதா கூட்டணியில் தொடர்ந்து நீடிக்கத்தான் வேண்டுமா என்கிற குரல் ஓ பி எஸ் அணியிலே எழுந்திருக்கிறது யதார்த்த நிலை.
ம். ஓகே.
ஆனால் அவரை பொறுத்திருங்கள், உரிய நேரத்தில் பாரதிய ஜனதா உங்களுக்குரிய அங்கீகாரத்தை அளிக்கும், உங்களை கைவிடாது என்கிற நம்பிக்கையை பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்களும் அந்த தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களும் திரு ஓபிஎஸ் தரப்பினருக்கு நம்பிக்கை ஊட்டுவதாக நான் அறிகிறேன்.
ம். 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 சரி.
அதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
Okay sir. பாஜக கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வெளியே வந்துருவாரு போல இருக்கு. இன்னைக்கு வந்து காலை ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு அந்த எஸ்எஸ்ஏ நிதி கொடுக்காம இருப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. நாளைக்கு வந்து ஆஹ், ஒரு கூட்டம் பேச போவதாக தகவல். பாஜக கூட்டணியிலிருந்து விலகலாம் அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாக போக வாய்ப்பு இருக்குன்னு பல்வேறு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. கூட்டணியிலிருந்து விலகிற முடிவுக்கு வந்தார் போல இருக்கே சார் ஓபிஎஸ்.
உடனடியாக அவர் அந்த முடிவை எடுப்பாரா என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது.
சரி.
மத்திய அரசுக்கு மறைமுகமாக ஒரு எதிர்ப்பை பதிவு செய்கிற வகையில் அவரது அறிக்கை அமைந்திருப்பதை நானும் பார்த்தேன்.
ம். ம்.
ஆலைக்கு அவர்கள் கூட்டப்போகிற கூட்டம் என்பது கட்சிக்குள் இருக்கக்கூடிய உணர்வுகளை தெரிந்து கொண்டு அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக கூட இருக்கலாம்.
ம். ஓகே.
தந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் திரு ஓபிஎஸ் அவர்களுடைய அரசியல், அந்த அணியினுடைய அரசியல் ஆலோசகர் என்று மதிக்கப்படுகிற முன்னாள் அமைச்சர் மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நம்பிக்கைக்குரியவராக திகழ்ந்த முதுபெரும் அரசியல்வாதி பண்ருட்டியார் அவர்கள் பாரதிய ஜன ஜனதாவை நம்புவதில் பலனில்லை என்று திரு ஓ பன்னீர்செல்வத்திடம் நான் தெரிவித்து விட்டேன் என்று கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்க கருத்தாக நான் பார்க்கிறேன்.
ஓகே.
ஆனால் திரு ஓபிஎஸ் சொல்லித்தான் அவர் அப்படி பேசினார் என்று நான் நம்புவதற்கு தயாராக இல்லை.
ம். ம்.
பண்ருட்டியார் அவர்கள் சுயமாக சிந்திக்கக்கூடியவர், பழுத்த அரசியல் அனுபவஸ்தர், மிக பலராலும் திருமதி இந்திரா காந்தி அம்மையார், திரு ராஜீவ் காந்தி, மக்கள் திலகம் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோரெல்லாம் மதிக்கப்பட்ட தலைவர் தான் திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள். ஆகவே அவரது கருத்து ஒரு பரிசீலனைக்குரிய கருத்தாக பார்க்கப்படுமே தவிர அதுதான் ஓபிஎஸ் உடைய கருத்து என்று நாம் பார்க்கக்கூடாது.
ஓகே.
அதே போன்ற கருத்து ஓபிஎஸ் கட்சிக்குள் வேறு சிலரிடையேயும் இருக்கிறது.
ஒரு நேரம் கொடுக்காதன் காரணமாக ஒரு ஆன்டி Bjp மைண்ட் செட்டுக்கு வந்தார் போல இருக்கே சார். இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கவே எதிர்க்காத ஓபிஎஸ் அவர்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து பாஜக வேட்பாளரை நிப்பாட்டினா நான் வந்து வேட்பாளரை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்ன ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு வந்து பாஜகவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வரப்போறாருன்னு தானே அர்த்தம்.
நான் திரு பாரதிய ஜனதா கூட்டணியோடு கைகோர்த்திருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமியும் கூட தமிழ்நாட்டு நலனுக்காக இந்தந்த நிதியை விடுவிக்க வேண்டும் என்று அவரும் தான் மனு கொடுத்திருக்கிறார்.
ம்.
ஆகவே திரு எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து விட்டார் என்ற அர்த்தமா? திமுக அரசு என்ன கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறதோ, நிதி சம்பந்தமான கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகளை எடப்பாடியும் வழிமொழிகிறார்.
ம். சரி.
அப்படியானால் திமுக கருத்தை இவர் ஆதரிக்கிறார் என்ற அர்த்தமா? அப்படி அல்ல. தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி ஒதுக்க வேண்டும், ஒதுக்குவது பற்றி இரண்டு விதமான பார்வை இருக்கிறது. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுகிறது? புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் அதன் கீழ் இந்த நிதியை பெற முடியும் என்று சொல்லுகிறது.
தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய கல்வி அமைச்சர் ஒரு மாறுபட்ட நிலையை தெரிவிக்கிறார். ஆகவே இந்த சூழலில் தமிழ்நாட்டு நலனுக்காக தானும் குரல் கொடுத்ததாக ஒரு அறிக்கை விட வேண்டும் என்கிற அவசியம், அரசியல் அவசியம் கூட அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம்.
ஓகே.
அதன் காரணமாக காலதாமதமாக இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேனே தவிர, பாரதிய ஜனதாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்து விட்டார் இதுவரை என்று நான் பார்க்கவில்லை.
ம், ம். ம். ஓகே.
ஆனால் அவர் எடுத்தால் நான் வியப்படைய மாட்டேன்.
ஓகே.
ஆனால் உடனடியாக எடுக்க மாட்டார். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நான் சார்ந்த பத்திரிகையினுடைய கருத்து அல்ல.
ஓகே.
அதையும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் தனிப்பட்ட முறையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பொறுத்திருப்பார்.
ம்.
பாரதிய ஜனதாவிடம் அதிமுக தொடர்பாக, கூட்டணி தொடர்பாக தனக்கு இருக்கக்கூடிய பங்கு என்ன, தன்னுடைய நிலைப்பாடு என்ன பாரதிய ஜனதா அணியில் என்பதை தெரிந்து கொள்ள பொறுத்திருப்பார்.
ஓகே. ம்.
ஆனால் காலவரையறையின்றி பொறுத்திருக்க மாட்டார்.
ம்.
மிக விரைவாக, அநேகமாக ஒரு மாதம் பொறுத்திருக்கலாம். அதற்கு மேல் அவர் பொறுத்திருப்பார் என்று நான் கருதவில்லை.
ஓகே.
நான் கேள்விப்பட்டவரை, அந்த அணியில் உள்ள சில முக்கிய நண்பர்களோடு உரையாடியவரை, அதே போல திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடமும் தனிப்பட்ட முறையில் அவருடைய மைண்ட் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக ஒரு பத்திரிகையாளராக நான் உரையாடியவரை நான் புரிந்து கொண்டது, அவர் தெரிவித்ததல்ல, நான் புரிந்து கொண்டது, காலவரை இல்லாமல் அவர் காத்திருக்க மாட்டார்.
ம். பாஜகவுக்காக ஓபிஎஸ் காத்திருக்க மாட்டார்.
மிக நீண்ட காலம் காத்திருக்க மாட்டார்.
சரி.
ஏனென்றால் தேர்தல் அரசியலில் அவர்களுக்கும் அவகாசம் தேவை.
ம்.
மாற்று முடிவை எடுத்து அதை நோக்கி நகர்வதற்கு அவர்களுக்கும் அரசு அவகாசம் தேவை. ஒருவேளை ஓபிஎஸ்ஐயோ திரு டிடிவி தினகரனையோ பாரதிய ஜனதா இழக்குமானால் அந்த அணி பலத்த சேதாரத்தை சந்திக்கும்.
ஓகே.
ஏற்கனவே நடிகர் Vijay, எனக்கு தெரிந்த சில கருத்து கணிப்புகள், எனக்கு மிக வேண்டியவர்கள் நடத்திய கருத்து கணிப்புகள், ஒரு தனியார் கருத்து கணிப்பு நிறுவனம், ஒரு பத்திரிகையாளர் நடத்திய கருத்து கணிப்பில் தெற்கிலும் மேற்கிலும் Vijay சில பகுதிகளில் இருபது தொகுதிகளில் கிட்டத்தட்ட தெற்கும் மேற்கும் சேர்ந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இரண்டாவது இடத்திலே Vijay இருக்கிறார், முதல் இடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
ம். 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 ஓகே. ம், ம். ம், ம். ஓ! ஓகே. ஓகே. அதாவது அதிமுகவை Vijay பின்னுக்கு தள்ளுகிறாரா?
இன்றைய தேதியில் களத்தில் மும்முனை போட்டி நிலவக்கூடிய சூழல் தென்படுகிறது.
நாலு முனை போட்டி சார்.
திராவிட முன்னேற்ற கழகம் சீமான் இருக்கிறார்.
சீமான் இருக்காரு சார்.
ஆனால் Vijay வாக்குகள் அதிகரிக்குமானால் சீமானுடைய வாக்குகள் சேதாரத்தை சந்திக்கும்.
ஓகே.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் இன்றைக்கு களத்தில் முன்னணியில் இருக்கிறது.
ம்.
திமுக வெற்றி வெற்றி பாதையில் தனது பயணத்தை தொடங்கிவிட்டது என்று நான் பார்க்கிறேன்.
சரி.
திமுக கூட்டணி மிக வலிமையாக இருக்கிறது. திமுக கூட்டணியில் சேதாரம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
அதிமுக கூட்டணியில் சேதாரம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதிமுக பழைய பாஜக, பழைய பாமக, தேமுதிக இருக்குமா என்கிற கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. அது தவிர ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாவிட்டால் அதிமுக பழைய தோல்வியே மீண்டும் பரிசாக பெறும் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
அதிமுக என்ன சார் ஒன்றுபடணும்? ஓபிஎஸ், டிடிவி ரெண்டு பேருமே வெளியே இருக்காங்க. ஒன்றுபட்ட அதிமுக தான் எடப்பாடி கிட்ட இருக்கே சார்.
ஒன்றுபட்ட பலவீனமான அதிமுக எடப்பாடி மீது இருப்பது இருபது சதவீத அதிமுக. இன்றைக்கு அதிமுகவின் வாக்கு வங்கி இருபது சதவீத அளவுக்கு தான் இருக்கிறது.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி நீங்கள் சொல்லுவதைப் போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திரு டிடிவி தினகரன் அணியை சேர்த்துக் கொள்ள மறுத்தார்.
ம்.
பாரதிய ஜனதா வலியுறுத்தியும் கூட சேர்த்துக் கொள்ள மறுத்தார்.
ஓகே.
அதன் மூலம் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் தோல்வி சந்தித்தார். அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தார்.
ம்.
அந்த ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழப்பதற்கு டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், திருமதி சசிகலா ஆகியோரது எதிர்ப்பு நிலையை திரு எடப்பாடி பழனிசாமி எடுத்ததுதான் காரணம்.
ஓகே.
அதே நிலைதான் மீண்டும் இருபத்தாறிலும் திரும்பும். ஆகவே நான் சொல்கிறேன், அதை தவிர புதிய சக்தியான Vijay எழுச்சி பெற்று வருகிறார்.
ம், ம், ம்.
Vijay க்கும் திமுகவுக்கும் போட்டி என்கிற நிலை பல தொகுதிகளில் ஏற்பட்டால் நான் வியப்படைய மாட்டேன்.
பண்ருட்டியார் சொல்வது உண்மையா சார்? Vijay க்கும் திமுகவுக்கும் களத்துல போட்டி இருக்கா சார்?
திமுகவும் Vijay யும் பல தொகுதிகளில் களத்தில் கடுமையான போட்டி என்கிற நிலையை சந்திக்கும்.
ஓகே.
அதிமுக மூன்றாவது இடத்திற்கு முப்பது நாற்பது தொகுதிகளில் தள்ளப்படும் என்பதுதான் இன்றைய நிலை.
அதற்கு அதற்கு Vijay காரணமா இருப்பாருன்னு நீங்க சொல்ல வரீங்க.
நிச்சயமாக Vijay காரணமாக இருப்பார்.
சார் நீங்க சொல்றீங்க சார், ஒன்றுபட்ட அதிமுக உருவானாதான் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து அதிமுக
ஒன்றுபட்ட அதிமுக மட்டும் போதாது, பாமக தேவை.
ஒரு பலமான கூட்டணியில்
ஒன்றுபட்ட பாமக தேவை.
தேவை.
இல்லாவிட்டால் அதிமுக துளை தெரியப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
Okay sir. சமீபத்துல ஒரு தொலைக்காட்சிக்கு எடப்பாடி அவர்கள் நேர்காணல் கொடுத்திருந்தாரு. டிடிவி தினகரனை கூட கா உங்க கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்கும் போது காலம் பதில் சொல்லும்னு சொல்றாரு. ஓபிஎஸ் தரப்புக்கு வாய்ப்பே இல்லை, காலம் கடந்து விட்டது, நாங்க உங்க காலில் விழுந்து கூட அதிமுகவுல சேர்ந்துக்கிறோம்னு வந்து ஓபிஎஸ் தரப்பு ஆட்கள் வந்து சொல்றாங்க. அதற்கு வாய்ப்பே இல்லைன்னு எடப்பாடி இப்போ வரைக்கும் ஸ்டாண்டோட இருக்காரே சார்.
இது குறித்து இது குறித்து கவலைப்பட வேண்டியவர்கள் அதிமுகவின் கீழ்மட்ட நிர்வாகிகளும் எம்எல்ஏ ஆக ஆசைப்படுகிறவர்களும் தான்.
ம், ம், ம். சரி.
தென் மாவட்டங்களைச் சேர்ந்த அதிமுக புள்ளிகளோடு நான் தொடர்பில் இருக்கிறேன்.
ம், ம்.
அவர்கள் ஒன்றுபட்ட அதிமுகவாக நாம் தேர்தலை சந்திக்காவிட்டால் மீண்டும் பழைய முடிவை சந்திப்போம் என்று சொல்லுகிறார்கள்.
ஓகே.
எதிர்க்கட்சி வரிசையில் தான் அமர நேரிடுமே தவிர ஆளுங்கட்சி வரிசைக்கு போகவே முடியாது.
ம், ம்.
அதே போல பாமகவும் தேவை என்று அதிமுகவினுடைய பல நிர்வாகிகள் சொல்லுகிறார்கள். பாமகவோ இரண்டாக பிரிந்திருக்கிறது.
ம்.
பாமகவும் ஒன்றுபட்டு அதிமுக பக்கம் வர வேண்டும்.
ம்.
இல்லை என்றால் பெரிய டாக்டர் ஒரு நிலை, சின்ன டாக்டர் ஒரு நிலை என்று எடுத்தார்களானால் அதிமுக மிக பலவீனமான நிலையில் தேர்தல் களத்தில் காணப்படும்.
சின்ன டாக்டர் ஒரு நிலை. பாஜக கூட்டணி உருவானாலும் ஒரு மிக பலவீனமான நிலையில தான் அதிமுக இருக்குமா?
இன்றைய நிலையில் மிக மிக பலவீனமாக இருக்கிறது, மோசமான நிலையில் இருக்கிறது.
ஓகே.
இன்றைய நிலையில் அதிமுக பலவீனமான நிலையில் இருக்கிறது. வலிமையான கூட்டணி உருவாகாவிட்டால் ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட் நிலைமைக்கு அதிமுக போய்விடும்.
ஒரு வலிமையான பலமான கூட்டணி உருவாக்குவதற்கு பாஜக உதவி பண்ணுமா? பாமக பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருமா? அதே போல ஓபிஎஸ் டிடிவியை அகாமடேட் பண்ணுவதற்கான வாய்ப்பை வந்து பாஜக ஏற்படுத்தி தருமா?
பாரதிய ஜனதா ஏற்படுத்தி தருமா இல்லையா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம்.
சரி.
ஆனால் திரு இபிஎஸ் அதிலே ஆர்வம் காட்ட வேண்டும். திரு இபிஎஸ் ஆர்வம் கேட்டாமல் அவருக்கு மகுடம் சூட்ட வேண்டிய வேலையை பாரதிய ஜனதா மேற்கொள்வது முட்டாள்தனம்.
ம். அப்புறம் ஏன் சார் கூட்டணியை முன்கூட்டியே வச்சாங்க?
இல்ல, பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்ற விருப்பம், அந்த அந்த நோக்கத்தோடு தான் கூட்டணிக்கு முயற்சித்தது, நாடாளுமன்ற தேர்தலிலும் முயற்சித்தது, இப்போதும் முயற்சிக்கிறது.
ம், சரி. ம். ம்.
திரு இபிஎஸ்க்கு அந்த விருப்பம் இல்லாதது போல தெரிகிறது.
ஓகே.
ஆகவே திரு அண்ணாமலை என்கிற மாபெரும் சக்தி, அது ஒரு முக்கியமான ரோல், நாம் அதை விட்டு விட்டு பேசுகிறோம்.
ம்.
திரு அண்ணாமலையினுடைய ரோலும் இருந்தால்தான் அதிமுக கரை சேரும்.
சரி.
அதிமுக கரை சேர வேண்டும் என்றால் அண்ணாமலையின் உதவியும் தேவை.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணவம் அந்த வெற்றிக்கு குறுக்கே நிற்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
சார், திமுக வீட்டுக்கு அனுப்பணும்னா ஒரு மிகப்பெரிய பலமான கூட்டணி உருவாக்கணும். அதை விட்டுட்டு பாஜக வந்து அதிமுகவுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்களே சார். கூட்டணி ஆட்சிங்கிறாங்க. அப்ப இப்போ இப்போ வரைக்கும் உறுதியா இருக்காங்க. திமுக வீட்டுக்கு அனுப்பணும்னா அதிமுக தானே முடியும்.
ஆ பாரதிய ஜனதா கட்சி மட்டும் கூட்டணி ஆட்சியை பற்றி பேசவில்லை. இன்றைக்கு தமிழகத்தில் பல்வேறு கட்சிகள் கூட்டணி ஆட்சியை வலியுறுத்துகின்றன.
ம்.
டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூட்டணி ஆட்சியை ஒத்துக்கொள்ளுகிற கட்சியோடு தான் கூட்டணி என்கிறார். இப்போது அவரையும் சமாதானப்படுத்த வேண்டும்.
ஓகே.
யார் பண்ணுவார்கள்? Bjp பண்ணி எல்லாம் லட்டு மாதிரி பண்ணி இவருக்கு தூக்கி கொடுப்பாங்களா? எடப்பாடி பழனிசாமி தன் நிலை உணர்ந்து இறங்கி வர வேண்டும். ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆட்சியை நோக்கிய பயணத்திற்கும் குறுக்கே நிற்பது அவரது ஆணவம், ஈகோ.
ம்.
அந்த ஈகோ ஆணவத்தை கைவிட்டால் தான் அதிமுக கரை சேரும் என்பது என் பார்வை.
ஓகே சார், பாஜகவோட கூட்டணியே வைக்க மாட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் கிடையாது, இருபத்தி ஆறுலயும் கிடையாது, முப்பத்தி ஒண்ணுலயும் கிடையாது, அந்த அளவுக்கு உறுதியாக இருந்த எடப்பாடி பாஜகவோட இன்னைக்கு கூட்டணியை வச்சுட்டாரு. அதே உறுதி தற்போது கரைய வாய்ப்பு இருக்குமா? அதை வந்து மூத்த நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடப்பாடியோட மனதை கரைக்க வாய்ப்பு இருக்கா? ஆறு முன்னாள் அமைச்சர்கள் இதே கோரிக்கையோட தான் எடப்பாடியை போய் பார்த்தாங்க. பார்த்ததே பச்சை பொய்ன்னு சொல்லிட்டாரு. அந்த முயற்சியை மீண்டும் ஆஹ் உள்ளுக்குள்ள இருந்து எழுப்புவதற்கு வாய்ப்பு இருக்கா?
மீண்டும் உள்ளுக்குள்ளிருந்து அவருக்கு அடுத்த அழுத்தம் கொடுப்பதற்கு, ஓரிரு மாதங்கள் கழித்து அழுத்தம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அதை அவர் ஏற்கிறா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். அதன் காரணமாக கட்சிக்குள் ஏதாவது பிரச்சனை தோன்றுகிறதா, சலசலப்பு தோன்றுகிறதா, இரண்டு மூன்று பேர் எதிர்ப்பு கொடி உயர்த்த வாய்ப்பு இருக்கிறது என்றும் எனக்கு தகவல்கள் வருகிறது.
ஓகே.
ஓரிரு முன்னாள் அமைச்சர்கள் கட்சி விட்டு விலகலாம் என்ற பேச்சும் இருக்கிறது.
அதிமுகல இருந்தா அன்வர் ராஜா போன மாதிரி ஒரு ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் போறதுக்கு மைண்ட் செட்ல இருக்காங்களா?
ஆமா, அப்படி அதிமுக வலிமையான கூட்டணியை உருவாக்கி தேர்தல் களத்தை சந்திக்கிற அரசியல் சூழல் உருவாகாவிட்டால் ஓரிரு முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவை விட்டு விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அல்லது திரு எடப்பாடி பழனிசாமியை பதிலாக வேறு ஒருவரை மேலே கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் நடைபெறலாம் என்று நான் பார்க்கிறேன்.
ம். என்ன சார், மீண்டும் ஒரு தர்ம யுத்தம் அதிமுகக்குள்ளார,
இல்லை இல்லை நான் தர்ம யுத்தம் என்றெல்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை.
இன்னொரு பிளவு அதிமுகவுல.
அதிமுகவில் அதிருப்தியோடு இருக்கிறார்கள் சிலர்.
ம்.
அவர்கள் தேர்தல் நேரத்தில் யதார்த்த நிலையை புரிந்து கொண்டு சில சாதுரியமான முடிவுகளை, கூட்டணிக்கு உதவக்கூடிய முடிவுகளை, கூட்டணி வெற்றி அடைய உதவக்கூடிய முடிவுகளை திரு எடப்பாடி பழனிசாமி எடுக்காவிட்டால் அவருக்கு எதிராக குரல் எழுப்பிவிட்டு ஒன்று ராஜினாமா செய்வார்கள் அல்லது கட்சிக்குள் கலகத்தை பிறப்பிப்பார்கள்.
அந்த கழகத்தை பாஜக தான் பண்ணுவாங்க போல இருக்கே, மகாராஷ்டிரால பண்ண மாதிரி.
பா நீங்கள் எதற்கண்டாலும் பாஜக பாஜக என்று மருண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதை போல நீங்கள் அலறலாம். உங்களுக்கு நீங்களே குழி வெட்டி கொள்ளுகிறீர்களே தவிர இன்னொருவர் வந்து குழியை வெட்ட வேண்டிய அவசியமே இல்லாமல்
சார், இன்னைக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தான் சார் மிக ஸ்ட்ராங்கான பொசிஷன் இருக்காரு. அவருக்கு எதிராக எப்படி சார் ஒரு கிளர்ச்சி பண்ண முடியும்? அவர் தலைமையை எப்படி சார் மாத்திக்க முடியும்? நாலரை வருஷம் ஆட்சியை பண்ணவர் சார் எடப்பாடி.
எல்லோரும் எல்லோரும் தேர்ந்து தூக்கி உட்கார வைத்த பொம்மை தானே அவர் தவிர அவர் ஒன்றும் வலுவாக கால் ஊன்றியவர் அல்ல.
சார், பொம்மையா இருந்தாலும் நாலரை வருஷம் ஆட்சியை சிறப்பா பண்ணிட்டார்ல, கால் ஊண்டிட்டார்ல, இன்னைக்கு வரைக்கும் பலவீனமான நிலையிலையும் எதிர்கட்சி தலைவரா இன்னைக்கு உட்கார்ந்திருக்காருல
எப்படி அவர் அந்த ஆட்சி எப்படி எப்படி அவர் அந்த ஆட்சியை நடத்தினார் என்று அதிமுகவுக்குள் இருப்பவர்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. அவர்களோடு பழகுகிற என் போன்றவர்களுக்கு தெரியும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை யார் யாருக்கு எவ்வளவு செலுத்தப்பட்டது, என்னென்ன வகையில் பிரதி உபகாரம் செய்யப்பட்டது என்பதையெல்லாம் நீங்களும் அறிவிய நீங்கள் அறிவீர்களோ இல்லையோ, நான் நன்றாக அறிவேன். ஆகவே வலுவாக காலூன்றினார் என்று சொல்லாதீர்கள். அதே போல போகிற கூட்டமெல்லாம் முன்னூறு ரூபாய் கூட்டம் என்பதையும் டிவியிலேயே, அதாவது என்னது, அங்கேயே ரகசிய கேமராவிலே படம் பிடித்து பணப்பட்டுவாடா செய்வதை ஒளிபரப்பியதை நீங்கள் பார்க்கவில்லை போல.
சார். எல்லா கூட்டத்துக்கும் காசு கொடுத்து தான் சார் கூட்டிட்டு வர முடியும்.
ஆமா, அப்படி காசு கொடுக்காமல் கூட்டம் சேர்க்கக்கூடிய ஒரு வலிமையான ஆள் உருவாகிவிட்டார். அவர் பெயர் Vijay.
டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் Vijay ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரா இருப்பாருன்னு பாக்குறீங்களா சார்?
மிக முக்கியமான தாக்கத்தை வரும் தேர்தலில் அவர் ஏற்படுத்துவார்.
ஆனா எந்த ஒரு கிரவுண்ட்ல எந்த ஒரு பிரசன்ஸும் இல்ல, பால்கனி பாலிடிக்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரால் அவ்வளவு பெரிய மாற்றத்தை
அவருக்கு எப்போது வெளியே வர வேண்டும் என்று தெரியும். அவருடைய நேரத்தை அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய நேரத்தை அவர் தீர்மானிப்பார்.
ஓகே
ஒவ்வொரு கட்சியிலும் நடந்து கொண்டிருக்கிற அரசியல் நகர்வுகளை அவரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இப்போதே கிளம்ப வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
ம்
இவர் ஏன் கிளம்பினார் என்றால் உள்ளுக்குள்ள நன்றாக தெரிந்துவிட்டது, கட்சி தேராது என்று தொண்டர்களும் நிர்வாகிகளும் சோர்ந்திருக்கிறார்கள், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டு முறை முன்னாள் மந்திரிகளுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் செலவு வைக்கிற வகையில் இப்போது ஒரு பயணம், தேர்தல் நேரத்தில் ஒரு பயணம் என்று இவர் புறப்பட்டிருக்கிறார். அந்த அவசியம் Vijay க்கு இல்லை. Vijay கட்சி நிர்வாகிகள் சோர்ந்திருந்தால் தானே அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு அவர் புறப்பட வேண்டும். இவர் எதனால் போனார்? கோடிக்கணக்கான ரூபாய் செலவு வைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் முன்னாள் மந்திரிகளுக்கும் கோடிக்கணக்கில் செலவு வைத்து ஒரு அவசியமற்ற பயணத்தை இவர் ஏன் மேற்கொண்டார்? தொண்டர்களும் நிர்வாகிகளும் துவண்டிருக்கிறார்கள் என்று மேற்கொண்டார். அந்த அவசியம் Vijay க்கு இல்லை. Vijay க்கு தானாக கூட்டம் கூடும், எழுச்சியுடன் கூட்டம் கூடும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பணம் கொடுத்துதான் கூட்டம் வரும், அதிமுகவுக்கும் பணம் கொடுத்தால் தான் கூட்டம் வரும். பணம் கொடுக்காமல் கூட்டம் வரக்கூடிய ஒரு சக்தியாக Vijay உருவாகி இருக்கிறார்.
ஓகே சார், குறிப்பாக Vijay என்ன சார் பண்ண வாய்ப்பு இருக்கு? யாருக்கு வந்து ஒரு கேம் ஸ்பாயராக இருப்ப இருக்க Vijay வாய்ப்பு இருக்கு? குறிப்பாக மேற்கிலும் தெற்கிலும் அதிமுகவே பின்னுக்கு தள்ளுகிறார்னா ஒரு மிகப்பெரிய வலுவான சக்தியா கிரவுண்ட்ல உருவாகிட்டு இருக்காரா Vijay?
நான் ஸ்பாயிலர் என்று சொல்ல மாட்டேன்.
ம்
ஸ்பாயிலராக இருக்க போகிறாரா, ரேஸில் களத்தில் சமபலத்தோடு போட்டியை கொடுக்க போகிறாரா என்பதை தேர்தல் நேரத்தில் தான் நாம் தீர்மானிக்க முடியும்.
சரி,
நீங்கள் வெறும் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வாங்கி ஒரு இருபது முப்பது தொகுதியில் திமுக தோற்கடிப்பார், அதிமுக ஜெயிக்கிற இடங்கள்ல இவருடைய ஓட்டு காரணமாக இருக்கும். இருபது முப்பது தொகுதியில் அதிமுக தோற்கடிக்காரு, திமுக வாங்குற ஓட்டு இவர் ஓட்டும் கூட்டினா அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் மாறி இருக்கும்.
ஓகே ஓகே
அது நடந்தால் தான் ஸ்பாயிலர்.
ஓகே
நான் அவரை ஸ்பாயிலராக பார்க்கவில்லை.
கேம் சேஞ்சரா Vijay?
He will be also a force to reckon with இந்த களத்தில்.
ம்.
அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அது எப்படி உருவாகப் போகிறது, எத்தனை தொகுதிகளில் அவர் இரண்டாம் இடம், எத்தனை தொகுதிகளில் அவர் மூன்றாம் இடம் என்பது தேர்தல் நெருக்கத்தில் தான் நம்மால் கணிக்க முடியும்.
ஓகே. ம். Vijay அரசியல் யாருக்கு சார் மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமாக வெவ்வேறு கட்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் முதன்முறையாக தொங்கு சட்டசபை உருவாகுவதற்கான வாய்ப்பை கூட உருவாக்கும். அவருடைய நிலை என்பது இருபத்தாறுல அவருடைய நிலை என்பது Vijay யினுடைய தாக்கத்தால் தொங்கு சட்டசபையும் உருவாகலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயா? ஓகே. ஓகே. ம்.
அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக, ஒன்றுபட்ட பாமக, ஒன்றுபட்ட பாஜக, ஒன்றுபட்ட தேமுதிக, அதாவது அண்ணாமலை உள்ளடக்கிய பிரச்சாரம் இதெல்லாம் இல்லாவிட்டால் Vijay யால் சேதாரத்தை முதலில் சந்திக்க போவது அதிமுக.
Okay sir. சீமான் வந்து ரொம்ப கடுமையாக திராவிட இயக்கத்தையும் திமுகவையும் ரொம்ப விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. திராவிடமா தமிழ் தேசியமான ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், திமுகவையும் பெரியாரையும் நோக்கி மிக கடுமையான விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருந்தாரு. முதல்வரை பார்த்த பிறகு வந்து Vijay க்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கோஷத்தை எல்லாம் சீமான் வச்சுக்கிட்டு இருக்காரு. சினிமாவா சித்தாந்தமா அதை நோக்கி வந்து தமிழ்நாடு அரசியல் களம் இருக்கும். நேற்று வந்தவனுக்கெல்லாம் வந்து வை பிரிவு இஜெட் பிரிவு பாதுகாப்பா, அவர் என்ன முதல்வரா பிரதமரா அப்படின்னு வந்து Vijay யை வந்து பேர் சொல்லாம வந்து சீமான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓய்வு பிரிவு நேற்று வந்தவனுக்கெல்லாம்னு கேட்குறதெல்லாம் வந்து நான் வந்து அதில் அரசியல் இருக்கிறதா என்றால் இருக்க வாய்ப்பில்லை என்று தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் பாரதிய ஜனதா எதிர்ப்பு நிலையைத்தான் திரு Vijay எடுத்திருக்கிறார்.
ம், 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 ம். ஆமா.
அதையும் நாம் யோசிக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை திரு சீமான் Vijay கட்சி வாங்குகிற வாக்கால் தன்னுடைய கட்சிக்கு சேதாரம் ஏற்படலாம் என்ற கண்ணோட்டத்தில் Vijay நோக்கி கடுமையாக விமர்சிக்க வைக்கிறார் என்று நான் பார்க்கிறேனே தவிர திமுக அவர் முதலமைச்சரை சந்தித்ததற்கும் இதற்கும் முடிச்சு போட நான் தயாராகவில்லை.
ம், ம், ம். ஓகே, ஓகே, ஓகே. ம், ம், ம்.
பாரதிய ஜனதாவின் தயவால் இசட் பிரிவு அல்லது ஒய் பிரிவு பாதுகாப்பு சமீபத்தில் கிடைத்தது யாருக்கு என்றால் திரு எடப்பாடி பழனிசாமிக்குத்தான்.
ஓகே. ம், ம், ம். சரி.
ஆகவே நேற்று வந்தவருக்கு என்கிற விமர்சனம் எடப்பாடிக்கு பொருந்தாது.
ம், ம்.
ஆனால் பாஜக ஆதரவு இருக்கிற காரணத்தால் அந்த பாதுகாப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்தது.
ஓகே.
அவருக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை.
ம், ம்.
Vijay க்காவது கூட்டம் வரும், மேலே போய் மோதக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சரி.
தொடர்ந்து அவர் பவுன்சர்களை தான் நியமிச்சுட்டு போனோம்.
சரி.
ஆகவே Vijay க்கு எந்த அடிப்படையில் கொடுத்தார்கள் என்பது நமக்கு தெரியாமல் நான் பேச தயாராக இல்லை.
ஓகே.
பாரதிய ஜனதா எதிர்ப்பு நிலையில் திரு Vijay இருக்கிற காரணத்தால் Vijay கட்சி தன்னுடைய ஓட்டு சேதாரத்தை ஏற்படுத்த வழி வாய்ப்பு இருக்கிறது என்று பல அரசியல் விமர்சகர்கள் கணிக்கிற காரணத்தால் Vijay க்கு எதிரான நிலையை திரு சீமான் எடுத்திருக்கலாம் என்பது என் பார்வை.
ஓகே. Okay sir. Thiruma sir, எனக்கு முதல்வராக தகுதி இல்லையா? முப்பத்தஞ்சு வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு, எனக்கு முதல்வராக இருக்கக்கூடிய தகுதி இருக்கு, துணை முதல்வர் பதவி தரேன்னு சொல்லி வந்து என்ன கூட்டணிக்கு இழுக்க பாக்குறாங்க அப்படின்னு ஒரு மிக கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு.
கடுமையான விமர்சனம் எல்லாம் இல்லை, அவர் தடுமாற்றம் இருக்கு அவர் பேச்சுல. எனக்கு முதல்வராக தகுதி இல்லையான்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு, என்ன அப்படி சொல்லி சில பேர் தூண்டி விடுறாங்கன்றார்.
தூண்டி விடுறாங்கிறாரு.
திருமாவளவன் பேச்சில் முரண்பாடு இருக்கிறது, தடுமாற்றம் இருக்கிறது என்று தான் பார்க்கிறேன்.
ஓகே.
திருமாவளவன் சமீப காலமாக மிகவும் தடுமாற்றத்துடன் முரண்பாட்டுடன் பேசுகிறார்.
ஓகே.
அதற்கு என்ன காரணம் என்று புரியவில்லை. இருக்கிற கூட்டணி விட்டு வெளியே வந்தால் நல்ல இடம் கிடைக்குமா என்ற குழப்பம் அவருக்கு இருக்கிற காரணத்தால் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் அவரிடமிருந்து வெளிப்படுகின்றன.
ஆனாலும் திமுக கூட்டணி விட்டு வெளியே வர மாட்டேங்கிற ஸ்டான்லி உறுதியா இருக்காரு.
அதுதான் நான் சொல்றேன், அவருடைய பேச்சில் நிறைய முரண்பாடும் குழப்பமும் அண்மை காலமாக வெளிப்பட்டு வருகிறது.
ஓகே.
நார்மலாக அப்படி பேசக்கூடியவர் அல்ல.
இப்போது குழப்பத்தின் உச்சத்தில் அவர் இருக்கிறார்.
ஓகே. Vijay வந்து சமீபத்தை ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காரு சார். திமுக பாஜகவுடைய அரசியல் ஆதாய நாடகத்தை மக்கள் ஏற்க மாட்டாங்க. அதாவது திமுகவையும் பாஜகவையும் ஒரே கூட்டணி, கள்ள கூட்டணி அப்படிங்கிற ரீதியில Vijay தொடர்ச்சி தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காரு. அதற்கு வந்து பாஜக தரப்புல கருநாகராஜன் அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. ஏன் Vijay அவர்கள் திமுகவையும் பாஜகவையும் ஒப்பிட்டு கள்ள கூட்டணியில இருக்காங்க, கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காரு, இது என்ன சார் காரணம்?
இது அபத்தமான குற்றச்சாட்டு என்று நான் பார்க்கிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா எதிர்ப்பு நிலையில் உறுதியாக இருக்கிறது.
ம், ம், ம்.
அதே போல பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவை சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறது.
ம்.
சித்தாந்த ரீதியாக இரண்டு பேருக்கும் முரண்பாடான கருத்துக்கள் நிறையவே இருக்கின்றன.
ஆமா.
ஆகவே திரு Vijay இதை முன்னிறுத்தி திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரே சமயத்தில் நான் தான் எதிர்ப்பாளர் என்ற வாதத்தை முன்வைத்து ஓட்டை அறுவடை செய்வதற்கு பதிலாக திமுகவினுடைய இந்த அரசு இப்போ நடைபெற போவது சட்டமன்ற தேர்தல், அந்த அரசுக்கு மீதான விமர்சனங்களை முன்வைத்து குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வாக்கு சேகரிப்பது தான் அவருக்கு அந்த தேர்தல் அரசியலுக்கு உதவும்.
ஓகே. ஓகே.
சம்பந்தம் இல்லாமல் திமுகவையும் பாஜகவையும் சேர்த்தே விமர்சிப்பது என்பது அவருக்கு எந்த விதத்திலும் பலனை தராது என்று தான் நான் பார்க்கிறேன்.
Okay sir. அடுத்த மாசம் மதுரையில மாநாடு நடத்த போறாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுக்க பயணம் போறாருன்னு சொல்றாங்க. சமீப நாட்களாக அரசை நோக்கி ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை வைக்க மாட்டேங்கிறாரு. சமீப சமீபத்தில் நடந்த அந்த போராட்டத்தில் கூட திமுக அரசை நோக்கி மிக கூடுமையான விமர்சனத்தை வைக்கல, ஒரு ரெண்டரை நிமிஷத்துல பேச்சை முடிச்சிட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாம் அரசியல் பார்வையாளர்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மதுரை மாநாடு Vijay என்ன சார் செய்யணும்?
தமிழகத்தில் நிச்சயமாக Vijay மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியாக உருவெடுத்து வருகிறார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே.
திமுக அதிமுகவுக்கு அடுத்து மூன்றாவது பெரிய சக்தியாக உருவெடுத்து வருகிறார்.
காங்கிரஸ் இல்லையா?
காங்கிரஸ் எல்லாம் ஆறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது. Vijay அவரோடு ஒப்பிடுவதே தவறு.
ம்.
Vijay காங்கிரஸ் கட்சியில் ஒரு பிரிவினர் Vijay தலைமை ஏற்று கூட்டணிக்கு போகலாம் என்று கேட்கிறார்களே தவிர காங்கிரஸ் தலைமை ஏற்று Vijay வரமாட்டார். அரசியலை நீங்கள் சரியாக உள்வாங்க வேண்டும். காங்கிரஸ் இன்றைக்கு தமிழகத்திலே மிக மோசமான நிலைக்கு போய்விட்டது.
ஓகே.
ம மரியாதைக்குரிய மறைந்த தலைவர் மூப்பனார் அவர்கள் காலத்தில் தனித்து போட்டியிட்ட போது உருவாகியிருந்த காங்கிரசினுடைய வலிமை வேறு.
ஓகே.
இன்றைய காங்கிரஸ் படுபாதாளத்திற்கு போயிருக்கிறது.
ஓ.
அது மறுவாழ்வு பெற வேண்டும் என்றால் Vijayயிடம் அடைக்கலமாகலாம்.
ம், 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 ம்.
திமுகவை விட சில சீட்டுகள் கூடுதலாக கிடைக்கும், அங்கீகாரம் கூடுதலாக பெற முடியும்.
ம். ம்.
ஆகவே மறுவாழ்வு தேடி Vijayயிடம் அடைக்கலமாகலாமே தவிர Vijay நிச்சயமாக சர்வ நிச்சயமாக காங்கிரஸை விட மூன்று மடங்கு வலிமையானவர்.
ஓகே. சரி.
அதில் எந்த மாற்றமும் இல்லை தமிழக காங்கிரஸை விட. ஆகவே Vijayயினுடைய மாநாடு தமிழக அரசியலில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாக, அரசியல் பார்வையாளர்கள், விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லோரும் உற்று நோக்குகிற மாநாடாக நிச்சயமாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக வலிமையாக குரல் எழுப்புவதன் மூலம்தான் மாற்று சக்தி என்கிற நிலையை Vijay அடைய முடியும்.
ஓகே. Okay sir. திமுகவுக்கு எதிராக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, அதே போல இந்த இஸ்லாமிய கட்சி பிரதிநிதிகள் எல்லாருமே வந்து ஒரு கூட்டமெல்லாம் போட்டிருக்காங்க. திமுக எங்களுக்கு அதிக சீட்டு தரணும் அப்படின்னு ஒரு நெருக்கடி தருவதாகலாம் ஒரு செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கே சார்.
இப்படியான குரல்கள் இருக்கத்தான் செய்யும். எல்லா கட்சியும் இதை எல்லா கூட்டணியிலும் எழுப்பும். கடைசியிலே இது எப்படி கையாளப்பட போகிறது என்று தான் பார்க்க வேண்டும். இதை ஒரு முக்கியமான விஷயமாகவே நான் பார்க்கவில்லை. திமுக இதை சமாளித்துவிடும் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக தமிழ்நாடு அரசியல் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக Vijay ஒரு மூன்றாவது சக்தியாக உருவெடுத்திருக்காரு. மேற்கிலும் தெற்கிலும் பல தொகுதிகளில் வந்து ரெண்டாவது இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிமுகவை பின்னுக்கு தள்ளுகிறார் அப்படின்னு கள நிலவரத்தை நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம் சார். நேரில் நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ரமேஷ் சார்.
வாய்ப்புக்கு நன்றி.